பாமர மக்கள் படிச்சு நாங்க போய் காத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், டிஎன்பிஎஸ்சியில தேர்வு எழுதுனா டிஎன்பிஎஸ்சி லிஸ்ட் போடணும், டிஆர்பி எழுதுனா டிஆர்பி போடணும், போலீஸ் தேர்வு எழுதுனா டிஎன்எஸ்யூஆர்பி போடணும். டிஆர்பியில தேர்வு எழுதிட்டு வேலைக்கு போடக்கூடிய லிஸ்ட்டை நீதிமன்றம் போட்டுச்சுன்னா எதுக்குடா டிஆர்பி? புரியுதா? அதே மாதிரி தேர்வு எழுதுறதுக்கு நாங்க அஞ்சுனவரா? இந்த தேர்வு வேணாம் நான் சொல்றோம். இந்த இருள் சூழ்ந்த அரசாணையை நாங்க வேணாம்னு சொல்லலாம், எழுத மாட்டோம்னு சொல்லலாம். உனக்கு அப்பனுக்கு அப்பனா பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டமான தேர்வை பாஸ் பண்ணவங்க நாங்க. ஆனா அதுக்கப்புறம் வச்சிருக்க எந்த தேர்வையாவது ஒழுக்கமா வச்சிருக்கியா? ஒரு தேர்வு ஒழுக்கமா வச்சிருக்காங்களா? அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நான் போய் ஒரு கண்மூடித்தனமாக குற்றச்சாட்டு பண்ணல, டிஆர்பியை ஒத்துக்கொண்டது. ஆமாங்க, ஊழல் நடந்திருக்கு, இந்த இந்த பாலிடெக்னிக் தேர்வுல ஊழல் நடந்திருக்கு, சரி ரத்து பண்றானா ரத்து பண்ணி விடுறான். ஒரு சில தேர்வுல நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யாருன்னு பிரித்து பார்க்க முடியாது. கைது பண்றான், யாரை கைது பண்றான்? பூக்கடைக்காரன், டீ கடைக்காரன், பழ வித்தவன், இவெல்லாம் கைது பண்றான். இவன் என்ன பண்ணானா, டிஆர்பி அவ்வளோ பெரிய பில்டிங்குள்ள போய் ஓஎம்ஆர் சீட்டை கை வச்சானா. அவன் வந்து ஓஎம்ஆர் சீட்டை கை வைக்கிற அளவுல ஏன்னா உங்க லட்சணம் இருக்கு. அப்ப இந்த இந்த டிஆர்பி தான் முறைகேடுகளுக்கே தாயகம். ஒரு தேர்வை கூட ஒழுக்கமாக வைக்க தெரியாத ஒரு அமைப்பு. அப்ப அந்த தேர்வு அந்த அமைப்பு கிட்ட போய் ஒரு தேர்வு எழுதுனா நாங்க எந்த நம்பிக்கையில தேர்வு எழுதுவோம்? எதையாவது ஒன்னையாவது செஞ்சிருக்கியா? ஓஎம்ஆர் சீட்டு கொடுக்கல, கேள்வி கொஸ்டின்ல தப்பு, அவ்வளவு தப்பு. இப்ப இது யாரை வாழ வைக்கக்கூடியது? இப்ப தளபதியார் அவர்கள் சொன்னதுதான உண்மை. ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய தேர்வு அப்படின்னு சொன்னது யார்? இந்த தேர்வு நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அடித்து சொன்னவர் மாண்புமிகு தளபதியார் அவர்கள். ஆனா அவராட்சியிலே நடக்குது பாருங்க அப்படின்னு. அதாவது ஆசிரியர்கள் நிறைய சொன்னாங்க, என்ன இளங்கோவன் மண்டல வாரியா போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, கோரிக்கை உங்க கோரிக்கை ரைட்டு, அரசுக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. அரசுக்கு எதிராக நாங்க எங்கடா இருந்தா நாங்க எப்படி அரசுக்கு எதிராக இருப்போம்? இல்ல இல்ல, போராட்டம் வந்து அரசு கெஞ்சி கேட்கிற மாதிரி இருக்குன்னா, போராட்டம்னால எதிர்வினையா தான் இருக்கணும். கெஞ்சினோம்னா அதுக்கு பாராட்டு விழா, பாராட்டு விழா நடத்திக்கிட்டா. நான் கடந்த ஆட்சியில இந்த சங்கம் நம்ம போய் கடந்த ஆட்சியில கேட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டா அது கோரிக்கை, அவ்வளவுதான். ஆனா திமுக ஆட்சியில் நம்ம கேட்பது கோரிக்கை அல்ல, உரிமை. பரம்பரை பரம்பரையா பருதிக்கு வாக்களித்து பரிதவிச்சு நிக்கிற இந்த வெற்றி எப்படி பெற்ற? உன்னை வாழ வைத்த, உன்னை ஆள வைத்த எங்களை வாழ வை. அதுதான் அது. சொல்றது எப்படி வேணாலும் விதமா சொல்லுவோம், சொல்ற விதம் எப்படி வேணாலும் இருக்கும். ஆனா கேட்கறது என்ன கேட்கிறோம்? நீ சொன்னதான் கேட்கிறோம், சொல்லாத செய்தவர் கலைஞர். அதான் சொன்னோம். போய் திருவாரூர்ல நேத்து போராட்டம் பண்ணும் பொழுது, எப்ப நீ காமராஜர் ஆட்சியில நடத்தி கிழிக்க மாட்ட, எனக்கு கலைஞர் ஆட்சி நடத்துன்னு சொல்றேன். கலைஞர் ஆட்சி நடத்து. இது எப்படி திமுகவுக்கு எதிராக இருக்கும்? கலைஞர் ஆட்சி நடத்துன்னு சொல்றோம். கலைஞர் ஆட்சி நடத்து, இல்லையே உனக்கு வாக்களித்த குற்றத்திற்காக எங்களை நாடு கடத்து, எங்களை வெளியேற்றி விடு, எல்லா பத்தியும் ஒத்துக்கிறோம் அப்படின்றதான் நம்மளுடையது. அப்ப இதை நோக்கி போகும்பொழுது நீதிமன்றத்தின் சார்பாகவும் ஒரு இது போயிட்டு இருக்கு. அப்ப எந்த வழியில கொடுத்தாலும் சரி, ஒருவேளை நீதிமன்றம் போகணுமா, பத்தாயிரம் கொடு, பதினஞ்சாயிரம் கொடு, முப்பதாயிரம் கொடுங்க. அப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கோம், நான்காயிரம் பேர் இருக்கிறோம் அப்படின்னு வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாரு. மதுரை உயர் நீதிமன்றத்துல நீதியரசர் முகமது குத்தூஸ் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எப்ப இந்த எத்தனை பேருக்கு பிரதிநிதியா உன்னைய பாக்குற, நீ வழக்க கொண்டு வாப்பா, சென்னையில போட்டுக்கலாம், அந்த உச்ச நீதிமன்றத்துல போட்டுக்கொள்ளலாம், நானூறு பேருக்கு என்ன தீர்ப்போ அது உனக்கும் பொருந்தும். சரிங்களா? இப்ப நீங்க செய்ய வேண்டியது இருநூறு ரூபாய் உறுப்பினர் சந்தா கட்டிடணும். சரியா? அந்த இருநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ரிசிப்ட் கொடுத்துருவாங்க. இந்த இருநூறு ரூபாயை வச்சு உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. இந்த இருநூறு ரூபாயை வைத்து உங்களை அதிகாரப்பூர்வமா கெஜெட்ல நம்மளுடைய பதிவு அலுவலகத்துல பதிவு பண்ணிடுவாங்க. சரியா? இந்த இருநூறு ரூபாயை வைத்து சென்னை உயர் நீதிமன்றத்தில் மிக ஆகச்சிறந்த வழக்கறிஞர் சங்கரன் உள்ளிட்ட வழக்கறிஞர் மூலமாக இந்த நாலாயிரம் பேருக்கு பணி கிடைக்கக்கூடிய வேலையை கொண்டு போவோம். இந்த இந்த இருநூறு ரூபாயை வைத்து நிறை குறை எது வேணாலும் நடக்கலாம். சென்னை உயர் நீதிமன்றத்துல, உச்ச நீதிமன்றம் போனாலும் இந்த இருநூறு ரூபாயை வச்ச கொண்டு போவோம். சரிங்களா? புரியுதா என்ன சொல்றோம்னு? அவ்வளவுதான். என்கிட்ட பத்தாயிரம் முடி வேலை நானூறு போட்டா நாலாயிரத்தி நானூறு, இல்லையா நாற்பதாயிரத்துக்கு நாம, அவ்வளவுதான். அதுக்கு நீங்க கட்டக்கூடிய பெட்டு ஒரு இருநூறு ரூபா. சரியா? ஒரு ரூபானாலும் காசு காசு.